வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. தமிழ் திரையுலக பாடல்கள் வரலாற்றையே புரட்டி போட்ட பாடல். ஜெய்சங்கர், ரவிச்சந்திரன், முத்துராமன், ஜெமினி, சிவகுமார் என்று SPB பலருக்கும் பாடிக்கொண்டிருந்த சமயத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் இளைஞர்களின் கனவு படமாக வந்து இளமை விதையை தூவி அனைவர் நெஞ்சிலும் புதுமை காதல் பயிர் வளர புது வழி காட்டிய புத்துணர்வு படமான சுமதியின் சுந்தரி படத்தில் முதன் முதலாக நடிகர் திலகத்துக்கு SPB பாடி தான் பாடிய அத்தனை பாடல்களையும் தானே முந்திச் சென்று பொட்டு வைத்த முகமோ பாடல் மூலம் எவருமே முந்த முடியாத முதல் இடத்தை பெற்றார். இதற்கு பாலா மட்டுமே காரணமல்ல. இதுவரை பாலா பாடிய பாடல்களின் மகத்துவமான வெற்றிக்கு அவரே முழு காரணம். ஆனால் பொட்டு வைத்த முகமோ வெற்றிக்கு அவரால் அப்படி முழு காரணமாக முடியவில்லை. காரணம் நடிகர் திலகம் என்ற நடிப்பு அரக்கன். அதை மீறி யாருமே ஒன்றுமே செய்ய முடியாது. டிஎம்எஸ்ஸின் கம்பீர குரலிலேயே நடிகர் திலகத்தை பார்த்து பழகிப்போன நமக்கு டோட்டலாக மாறுதலுடன் இளமை பொங்கும் எஸ்பிபியின் குரலுடன் அவர் இந்த பாடலுக்கு மிக பொருத்தமாக நடித்திருப்பதை இன்று பார்க்கும்போது மிரட்சி அடங்கிய பாடில்லை. நடிகனுக்காக பாடகனா, இல்லை பாடகனுக்காக நடிகனா? நடிகனுக்காக பாடகன் என்றால் பலர் இருக்கிறார்கள். ஜெமினிக்கு பிபிஎஸ் ஏ எம் ராஜா, அத்தனை ஹீரோக்களுக்கும் டிஎம்எஸ், தங்கவேலுவுக்கு எஸ் சி கிருஷ்ணன், நாகேஷுக்கு ஏ எல் ராகவன். இப்படி பாடகனுக்காக நடிகனா என்றால் அதுவும் என்னால் முடியும், இதுவும் என்னால் முடியும் என்று சூளுரைக்க சூரக்கோட்டையாரை தவிர வேறு ஒருவரை நினைத்து பார்க்க முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றிலோ நடிகர் திலகம் உடல் வனப்பில் உச்சம் தொட்டிருந்தார். வாலிப்பான உடல், நாற்பத்தி மூன்று வயது, தோற்றமோ இருபது வயது வாலிபன் போல, கல்லூரி கட்டிலம் காலை போல. இத்தனைக்கும் மேக்கப் ஹெவியெல்லாம் கிடையாது. அதனால் எஸ்பிபிக்கு மிக மிக வாட்டமாக போயிற்று. C S Jayaraman, Sirkazhi Murthy, P B S Soundararajan என்று பாத்திர வார்ப்புகளுக்கு ஏற்ப பலர் நடிகர் திலகத்துக்கு பாடினாலும் பாடகர் திலகமே பின்னால் நடிகர் திலகத்தின் குரலாக பாடல்களில் முழு ஆக்கிரமிப்பு செய்துவிட்டார். இப்போது அப்படியே ஒரு சேஞ்சு. இளமை பொங்கும் கலை குருசிலும் ஜெயலலிதாவும் ஜோடி. இயற்கை எழில் கொஞ்சும் தேயிலை காடுகளின் மலைகளின் சரிவு பாதைகள் நடுவே ரசமான பாடல். அடித்தது யோகம் பாலாவிற்கு. மற்ற எல்லா நடிகர்களுக்கும் பாடி ஓகே ஆகிவிட்டது பாலாவுக்கு. இப்போது நடிப்பின் இமயத்துக்கு பாடி அதுவரை தொட்டபெட்டா தொட்டிருந்தவர் எவரெஸ்டில் ஏறி அமர்ந்து விட்டார். அமர்ந்தவர் அமர்ந்தவர்தான், கீழே இறங்கவே இல்லை. சரி வருமா, குரல் பொருந்துமா என்ற சந்தேகங்கள் எல்லோருக்கும், பாலா உள்பட. திலகத்திற்கோ தன் திறமை மேல் எப்போதுமே திடமான நம்பிக்கை.
பயத்தில் பாலா புலம்ப, பாலு நீ பாடு, மற்றதெல்லாம் நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சர்வ அலட்சியமாக நடிப்பின் சர்வாதிகாரி சொல்ல தைரியம் வரவழைத்து அற்புதமாக பாடி முடித்து விட்டார் பாலா. இப்போது ரிசல்ட்டுக்காக வெயிட்டிங். இப்போது நடிகர் திலகத்தின் முறை. பாட்டை முழுவதும் கேட்டு உள்வாங்கியாகிவிட்டது. கொஞ்சம் வழக்கத்தை விட கவனமாக. தான் நடிகர் திலகம் இல்லை, சுமதி என் சுந்தரி படத்தின் சுந்தர ஹீரோ, இளம் நாயகன், உடன் அழகு நாயகி, அது மட்டுமே. பாடகர் திலகத்தின் குரலுக்கு வாயசைத்து அசைத்து பழகியாகிவிட்டது. இப்போது வேறு ஒரு இளைஞன் பாடுகிறான், அதற்கு ஏற்ற மாதிரி வாயசைக்க வேண்டும், அவ்வளவுதானே. ஊதி தள்ளி நடித்தாகிவிட்டது. பாடலை பார்வுகளை ஹிட்டாக்கியும் கொடுத்தாகிவிட்டது. ரிசல்ட் என்ன? பாலா எவருமே தொட முடியாத புகழை இந்த ஒரு பாடல் மூலம் பெற்றுவிட்டார், நடிகர் திலகத்தின் வாயசைப்பு மூலமாக. அதுபோல தன்னுடைய அசாத்திய திறமை மூலமும் நடிப்பின் சமுத்திரமும் பாடல் கடலும் ஒன்று சேர்ந்து ஒரு இசை பிரளயத்தையே நடத்தி முடித்துவிட்டன எம் எஸ் வி என்ற இன்னொரு இசைக்கடல் இணைவின் மூலம். மிக உற்சாகமாக ஆரம்பிக்கும் இசை புள்ளிமானைப் போல மலை பாதைகளுக்கு இடையில் ஜெயலலிதா துள்ளி ஓடிவர வெகு இயல்பாக நடிகர் திலகம் நடந்து வந்து செடியில் இருந்து இலை கிள்ளி போட அந்த நான்கு நிமிட பாடல் நான்கு ஜென்மம் எடுத்தாலும் மறக்க முடியாதது. ஒரு காலை மடக்கி சைடில் நிற்கும் போசாகட்டும், அல்லது பேண்டின் முன்னிரண்டு பக்க பாக்கெட்டுகளில் கட்டை விரல் கொடுத்து கொக்கி போட்டு இடுப்பொடித்து நிற்கும் அழகாகட்டும், வலது காலை டைட் செய்து இடது கால் மடக்கி உயரே செல்வி இருக்க சரிவில் நின்றபடி பொட்டு வைத்த முகமோ பாடல் தொடங்கும் போது தியேட்டர் ஓனர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன் செய்து முடித்திருப்பார். வெளிர் நீல டைட் பேண்ட்டும் ஜவுளிக்கடைகளின் வெளியே அப்போதெல்லாம் விளம்பரத்துக்கு வைக்கப்பட்டு சுமதி என் சுந்தரி ஷர்ட் என்று அமோக விற்பனையான அந்த பெரிய செக்குடு ஷர்ட்டும் அணிந்து ஏதோ பத்தாம் வகுப்பு பையனைப் போல ஆச்சரியம் வரவழைக்க நடிகர் திலகத்தை விட்டால் வேறு யார்? தரையோடு வானம் என்று ஜெயலலிதாவின் ஒரு கை பிடித்து இன்னொரு கையை வானம் நோக்கி உயர்த்தையிலே திரையரங்குகளின் கூரைகள் நொறுங்கும் அல்லவா? படத்தின் போஸ்டர்கள் இந்த போசைத்தானே தாங்கி நிற்கும். கை தூக்கி இடையொடித்து செல்வி நிற்கையிலே அவர் இடையின் மீது ஒரு கை வைத்து இடையோடு பார்த்தேன், விலையாக கேட்டேன். இன்னொரு கையை தன் இடுப்பின் மீது நடிகர் திலகம் வைத்து ஸ்டைலாக நிற்கும் அடுத்த போஸ் அதற்குள் வந்து முன் போஸை ரசித்து முடிப்பதற்குள் நம்மை பாடாய் படுத்துமே. அடுத்த சில வினாடிகளில் அதே விலையில்லா வரிகளுக்கு ஜெயா முன் நடக்க அப்படியே பின்னால் தொடர்ந்து சற்று கழுத்தை சாய்த்து புட்களுக்கு மத்தியில் கால்களை தூக்கி வைத்து நடக்கும் அந்த ஸ்டெப்ஸ் வானம் இடிந்து விழுந்து விட்டதோ என்று எண்ணும் அளவிற்கு ரசிகர்களின் ஆரவார சப்தம் ஒலிக்கும்.
செவ்வானம் போலே புன்னகை புரிந்தாள் என்றபடி கால் மடக்கி படுத்து நாயகியின் கரம் பிடித்து விருட்டென்று புரிந்தாள் என்று முடித்தவுடன் கையை விசிறி விலக்குவது விசில் சப்தங்களை விட வீறிட வைக்கும். திரும்ப அதே வரி வரும்போது தாழ்நிலையில் பாய்வது போல நிற்க ஒரு நொடி க்ளோஸ்அப் காட்டி பின் கேமரா தூர விலகிவிடும். ஜெயாவின் கைபிடித்து ஒவ்வொரு முறையும் பின்னால் நடந்து வரும் ஸ்டைல் விதவிதமாக இருக்கும். குழலோ என்று பாலா பாடும்போது அதற்கு தகுந்தாற்போல நடிகர் திலகம் அந்த ஓவுக்கு தலையை சாய்த்து மிக அழகாக வாயசைக்கும் போது யாருக்குத்தான் ஓ போட தோன்றாது. அந்தி மஞ்சள் நிறமோ என்று வெகு அழகாக நெஞ்சு நிமிர்த்தி அவர் ஓர் முழு ஆண்மகனுக்குரிய தகுதியை உடல் மொழியாக காட்டுவார் வாருங்கள். அதாவது முதல் சரணம் முடிந்து மீண்டும் பல்லவி வரும்போது காட்டிவிட்டு மீண்டும் உடனே உடல் தளர்த்துவார். அடுத்த சரணத்தில் ஜெயாவின் பின்னின்று அவரது இரு கைகளையும் பின்பக்கம் இழுத்தவாறு பிடித்து ஊஞ்சல் ஆட்டுவது போல பொன்னூஞ்சல் ஆடி என்னுடன் கலந்தாள் என்று பாடுவது கிளாஸ். என்னுடன் கலந்தாள் இரண்டாம் தரம் ஒலிக்கையில் குளோசப்பில் மிக அழகாக சிரிப்பார் ஜெயலலிதாவை கட்டி அணைத்தபடி. வசந்தாவின் குரலில் லா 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 என்று ஜெயா இவர் அணைப்பிலிருந்து விலகி பின்புறம் சாய்ந்து கம்மிங் தரும்போது நடிகர் திலகம் தலையை முன்னீட்டி சைடு போஸில் சிரிப்பது செம ரகளையாக இருக்கும். மூன்றாவது சரணமான மலைத்தோட்ட பூவில் வரிகளில் நிற்கும் உடல் மொழி அசர வைத்துவிடும் நம்மை. தலையை ஒரு வெட்டி வெட்டி இந்த லைனை ஆரம்பிப்பார். வலதுகை கட்டை விரல் பேண்ட் பாக்கெட்டில் கொக்கியாய் மாட்டியிருக்க இடதுகை நீட்டி மனமில்லை என்று பாடிக்கொண்டிருப்பவர் சடேல் என்று கையை வீச்சருவாள் போல வெட்டுவது போல விசிறி ஒரு ஆக்ஷன் செய்து கையை பின்னால் கொண்டு செல்வாரே பார்க்கலாம். இதற்கு நடுவில் தலை ஸ்டைலாக சேக் ஆவதையும் உடம்பு பகுதிகள் வளைந்து நெளிவதையும் நாம் கவனிக்க தவறிவிடக் கூடாது. இரு வினாடிகளில் இடைவிடாத அதிசய அசைவுகளை கொட்டி விடுவார். அப்படியே வரிகள் மீண்டும் தொடரும் போது படு அலட்சியமாக ஜெயாவை பின் தொடர்ந்து நடைபோட்டு செல்வார். அப்படியே நின்று இடது காலை சற்று மடக்கி வலது கையை உயர்த்துவார். நிழல் போல் மறைந்தால் எண்ணும்போது தியேட்டர் ரெண்டு பட்டுவிடும். வலது கையை மார்புக்கு நேராக நீட்டி ஓடும் ஜெயாவை சுட்டு விரலால் சுட்டி காட்டுவார். ஐயோ அமர்க்களம் சாமி! அடுத்து வரும்போது வேறு வித போஸ். இப்படி பாடல் முழுவதுக்கும் வினாடிக்கு வினாடி போஸ் முத்திரைகள், நினைத்து பார்க்க முடியாத விந்தை அசைவுகள், ஸ்டைல் நடை என்று தூள் பறத்துவார். எஸ்பிபியின் குரலை அப்படியே தன்னுள் உள்வாங்கி அதே போன்ற வாயசைப்போடு தன்னுடைய முத்திரைகளை மறக்காமல் அளித்து அனைத்து ரசிகர்களையும் பரவசப்படுத்தி பார்ப்போரை வியப்பில் ஆழ்த்தி நடிகர் திலகம் இந்த பாடலை எங்கோ கொண்டு சென்று விட்டார். பாடல் முழுவதுமே இயற்கை எழில் கொஞ்சும் மலை பிரதேசங்களில் படமாக்கப்பட்டது. எத்தனையோ இயற்கை எழில் கொஞ்சும் மலை பிரதேசங்களில் பல பாடல்கள் படமாக்கப்பட்டிருந்தாலும் இந்த பாடல் அவற்றையெல்லாம் மீறிய தனி சிறப்பு கொண்ட காந்தத்தன்மை மிக்கது. அழகான காதலியை ரசித்து அவளை பின்பற்றியபடியே தொடரும் அவளை விட அழகான இளைஞனின் காவிய ரசனை பாடல் இது.
மெல்லிசை மன்னரின் ஒவ்வொரு இசைக்கருவிகளும் இந்த பாடலின் ஒவ்வொரு எழுத்தோடு இசைந்து இன்பம் தரும். Sitar, shehnai, santoor, clarinet, sax, tabla, dholak என்று மனிதர் விளையாடியிருப்பார். பாலா நாம் யாருக்காக பாடுகிறோம் என்பதை உணர்ந்து வெகு அழகாக பாடியிருப்பார். நடிகர் திலகத்துக்கே உரித்த கம்பீரமும் குறைந்து போகாமல், அதே சமயம் காதல் பாடல் என்பதால் தன்னுடைய பாணி குலைவுகளையும் விட்டுக் கொடுக்காமல் வார்த்தைகளை தெல்ல தெளிவாக உச்சரித்து பாலா புகுந்து விளையாடியிருப்பார். தினைமாவுடன் சேர்ந்த தேனாக வசந்தாவின் கம்மிங் உலகம் உள்ளவரை பேசப்பட்டுக் கொண்டிருக்கும். இறப்பே இல்லாத சாகா வரம் பெற்ற பாடல் பொட்டு வைத்த முகமோ.